இப்போ வந்து நம்ம ஒரு அரியலூருங்க அருள் பிரசாத்துக்கு நம்ம தேன் எடுக்கிறோங்க. இந்த பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அடையில் வந்து இருக்குது. நம்ம தேன் எடுக்கிறோங்க. இந்த மாதிரி ஒரு அடையிலேருந்து அந்த அடை எடுத்துக்கோங்க. தேன் எடுக்கிற இதில் பார்த்திங்கன்னா இது வந்து நாட்டு தேன் அடைங்க. தேன் எடுக்கணும். இதை வந்து நம்ம அறுத்துக்கணுங்க. பேசனில் வச்சு அறுத்துக்குங்க. அது மேலே மிளகு மூடி போட்டிருக்கு பார்த்திங்கன்னா, அந்த மிளகு மூடி எல்லாமே அறுக்கணும். அறுத்துட்டு நம்ம தேன் எடுத்துன்னு தான் வருங்க. இது நம்ம ஹனி ப்ராசஸ் பண்ணுற பிளான்ட் எப்படி அறுக்கிறாங்கன்னு பார்த்துக்குங்க. வந்து மேலால் அறுக்கணும், கைக்கு வராமல் இருக்கணுங்க. இப்போ கத்தி வந்து நல்லா பதமாக இருக்கணும். இது வந்து ஆக்சிபிளேட் கத்தியில் செஞ்ச கத்திங்க. ஆக்சிபிளேட் வந்து இரும்பு அறுக்கிற கத்தி. அதனால வந்து இந்த அறுக்கிறதுக்கு அது அவ்வளோ சீக்கிரம் வந்து பதம் போகாது. இந்த மாதிரி மூடி போட்ட பின்னாடி தேன் எடுத்தோம்னா தான் நம்மளுக்கு வந்து தேன் வந்து நல்லா தண்ணியினுடைய அளவு கம்மியாகி வாட்டர் மாய்ச்சர் வந்து பதினெட்டு பத்தொம்பது அந்த மாதிரி வருங்க. இல்லை அப்படின்னாக்கா நம்மளுக்கு தண்ணி மாதிரி இருக்குது தேன். இந்த மாதிரியெல்லாம் பார்த்திங்கனாக்கா ஒரு குறைஞ்சது ஒரு முப்பது பெர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு வந்து மூடி போட்டிருக்கணும். அடுத்து இந்த மாதிரி மிஷினில் சுற்றி தேன் எடுத்துக்கிறப்ப வந்து மிஷினில் வந்து எம்டியாக இருக்குங்க, எதுவுமே இல்லை உள்ள. சுற்றும்போது பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்து கீழே வந்து உள்ளே வந்து சுத்தமாக தான் இருக்குது. நம்ம சுற்றும்போது சைடில் வந்து தேன் அடிக்குங்க. அது பார்த்துக்கலாம், கீழே வந்து தேன் இல்லாமல் இருக்குது. சுற்றும்போது எப்படி சைடில் அடிக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஏன்னா இருக்கிறத பார்த்துக்கலாம். அதில் போட்டு முதல்ல ஒரு நாலு சுற்று சுற்றிக்கணுங்க. அப்புறமா அடையை திருப்பி போட்டு ஒரு நாலு சுற்று சுற்றணும். நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு ட்ரைனிங் கொடுக்குறதுக்காக இந்த மிஷின் வச்சுருக்குறோங்க. ஃபுட் கிரேட் பக்கெட் இது. அப்போ தான் வந்து நம்மளுக்கு டக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி மிஷின் வச்சுருக்கேன். ஏன்னா சுற்றும்போது தேன் வந்து எங்கே செதறி போய் அடிக்குது அப்படிங்கிறதுக்கு வந்து சின்ன ஸ்கூல் குழந்தைகள்லாம் வந்தாங்கனாக்கா, ஒரு அஞ்சாவது படிக்கிற குழந்தைங்க, சின்ன குழந்தைகள்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறக்காக இப்படி வச்சுருக்கிறோம். கீழே போய் நிற்கிது பார்த்திங்களா. ஒன்று எடுத்து நம்ம பக்கெட்டில் ஊற்றிக்கணும். அந்த அடையை எடுத்து வச்சுட்டு அப்புறமா நம்ம வந்து இதை பக்கெட்டில் இந்த மாதிரி பக்கெட்டில் வந்து வடிச்சுக்கணுங்க. ஊற்றிக்கலாம். ஒரு அடைக்கு பார்த்திங்கன்னா கால் கிலோ தேன் வரும். ரெண்டு அடைக்கு போட்டோம்னாக்கா அரை கிலோ தேன் வருங்க. சுற்றும்போது அறுக்கிற மிளகு அந்த பிசுறு வந்து மெழுகு பிசுறு, அடையினுடைய பிசுறு இதெல்லாமே வரும். அதெல்லாம் நம்ம வடிச்சிட்டோம்னா கொஞ்சம் சுத்தமாக நல்லா நீட்டாக இருக்குது. அவர் ரொம்ப நாளைக்கு வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா வெந்தணிக்கிற வச்சோ வெயிலில் வச்சோ நம்ம வந்து சூடு பண்ணி வச்சிட்டோம்னாக்கா எத்தனை வருஷம் ஆனாலும் தேன் வந்து புளிச்சு போகாதுங்க. இந்த மூணு மாதம் பயன்படுத்துகிற மாதிரி இருந்ததுன்னா இதை எதுவும் பண்ண வேண்டியதில்லை, அப்படியே வச்சுக்கலாம். இது என்ன எல்லாமே சீல்டு கனி. இது வந்து எல்லாமே தேனீக்களே வந்து கம்ப்ளீட்டாக வாட்டர் மாய்ச்சர் பண்ணி ப்ராசஸ் பண்ணி சீல் பண்ணி வச்சுருக்குது. அப்படிங்கிறனால வந்து நம்ம இதை ப்ராசஸ் பண்ண வேண்டியதில்லை.
மூணு மாதத்துக்கு மேலே வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா புளிப்பு வரும்போது மட்டும் வெயிலில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி அடையை திருப்பி போடணுங்க. ரெண்டு சைடு வந்து அடையில் வந்து ரெண்டு சைடு தேன் இருக்குங்க. அதனால நம்ம ரெண்டு சைடும் அறுத்து விட்றோம். நம்ம கடையில் பார்த்திங்கன்னா எப்போதுமே எல்லா கடையிலுமே நம்ம தேன் எடுத்து கொடுப்போங்க. கடையில் இருக்கிற ஒரு சில புல் பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா, எல்லா பொண்ணுக்கும் இல்லை, ஒரு சில பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா தேன் எடுத்து கொடுக்குற சங்கடப்பட்டு தேன் அடை இல்லைம்பாங்க, மிஷின் போயிரும்பாங்க, கரண்ட் இல்லைம்பாங்க. தேன் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா வெயில் வைக்கணும், வெந்தண்ணில் வைக்கணும், இந்த மாதிரி ரிஸ்க் இருக்குது. நாங்கள் வந்து பாட்டிலே ப்ராசஸ் பண்ணி நீட்டாக வச்சுருக்கிறோம், அதையே வாங்கின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து கஸ்டமர் வந்து வாங்காதீங்க. தேன் எடுத்து கொடுத்தா மட்டும்தான் நான் தேன் வாங்குவேன், இல்லைன்னா வாங்க மாட்டேன்னு சொல்லுங்கள். ஏன்னா நம்ம எல்லா கடையிலுமே இந்த மாதிரி தேன் எடுத்து கொடுக்குறதுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். நான் ஒரு சில பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறதுனால அந்த பொண்ணுகளை எல்லாமே நம்ம கடையை வேலையை விட்டு நீக்கிட்டு வேறு பொண்ணுக்கு போட்டுங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிற போது பார்த்திங்கன்னா எல்லாமே அடை இருக்குது, எல்லாமே இருந்தாலும் எடுத்து கொடுக்க மாட்டேங்க. அது ஒரு வேலை சங்கடம்னு சொல்லிவிட்டு எடுத்து கொடுக்குறதில்ல. அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஆனால் இப்போ வந்து சீசன் ஆரம்பிச்சிட்டுங்க உங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து குறைஞ்சது ஒரு மூணு டன் தேன் எங்களால் இந்த மாதிரி நேரடியாக எடுத்து கொடுக்க முடியும். அதனால் தாராளமாக எல்லாருமே பார்த்திங்கனாக்கா இந்த சீசன் முடிவு வரைக்கும் எல்லாருமே நேரடியாக முடிஞ்ச அளவுக்கு எடுத்து வாங்கிக்கோங்க. ஏன் எடுத்து வாங்கணும்னு சொல்கிறது பார்த்திங்கனாக்கா திருப்பி போட்டுக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா இந்த அடையில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த மெழுகு அடையினுடைய பிசுறுன்னு சொல்லணும், உள்ளே வந்து அந்த தேன் வைக்கக்கூடிய அடை கட்டுறதுலங்க அதனுடைய பிசுறு எல்லாமே தேனில் வரும். அதை நம்ம வந்து வடிச்சுக்கணும். இந்த தேன் பார்த்திங்கன்னா மூடியில் ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து மேலே வந்து மகரந்தம் மிதக்குங்க. இது வந்து மகரந்தம் நீக்காத தேன். மேலே வந்து மகரந்தம் ஒரு ஒரு வாரம் வச்சுருந்திங்கன்னா பாட்டில் வந்து அது அப்படியே மேலே வந்து மஞ்சப்பொடி மாற மேலே வந்து மிதக்குங்க. இது மகரந்தம் கலந்து வருது. உழு உழுகும்போது பார்த்திங்கன்னா மகரந்தம் கலந்து வருது பாருங்கள், அந்த காப்பித்தூள் மாதிரி வரும் மகரந்தம். ஏன் நேரடியாக நம்ம இந்த மாதிரி தேன் எடுத்து வாங்கணும்னு சொல்கிறோம்னாக்கா, இந்த சைனாக்காரன் பார்த்திங்கன்னா சிந்தடி சிரப்பு, கான் சிரப்பு, ரைஸ் சிரப்புன்னு சொல்லி போட்டு ஆர்டிஃபிஷியல் ஹனியாக பண்ணி கொடுத்துட்றாங்க. லேப் டெஸ்ட் பண்ணால் பன்னெண்டு டெஸ்ட்டில் பன்னெண்டுமே பாஸ் ஆகுதுங்க. ஆனால் எப்படி நம்ம லேப் டெஸ்ட் பண்ணி சுத்தமான தேன் கண்டுபிடிக்கிறது? ஆனால் இந்த மாதிரி நம்ம எடுத்தோம்னாக்கா இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணும்போது பன்னெண்டு டெஸ்ட்டில் பத்து டெஸ்ட்டை பாஸ் ஆகுது. ரெண்டு டெஸ்ட் வந்து வாட்டர் மாய்ச்சரு, ஏஸு, ஃபார்மிக் ஆசிட் இதில் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால ஃபெயில் ஆகுதுங்க. ஆனால் ஆர்டிஃபிஷியல் ஹனியில் பார்த்திங்கன்னா பத் பன்னெண்டுக்கு பன்னெண்டுமே வந்து பாஸ் ஆகுது. நம்ம எப்படி நம்பி தேன் வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி நேரடியாக எடுத்து வாங்கன்னு சொல்லி சொல்கிறது. தேனீ வளர்ப்பாளர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டு அடை வந்து ரெண்டு செட்டு வச்சுட்டோம்னா பெட்டியில் ஒன்று போட்டுக்கலாங்க. வீட்டில் நம்ம எடுத்துகிட்டு வந்து கடையில் ஒரு செட்டு வச்சுட்டோம்னாக்கா நம்ம வேணுங்கிற அளவுக்கு நம்ம தேன் எடுத்து கொடுத்துக்கலாங்க. வருங்காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேன் எடுத்து கொடுத்தோம்னா தான் தேனீ வளர்ப்பாளர்கள் வந்து தேன் விற்பனை பண்ண முடியும். இல்லைன்னா இப்போ வந்து பெரும்பாலும் வந்து பாட்டில் அடைக்கப்பட்ட தேன் வந்து மக்கள் வாங்குறதே இல்லை. மேலே தெறிக்குது. மெதுவாக சுற்றிக்க, ரொம்ப வேகமாக சுற்றினா தேன் வெளியில் தெறிக்குது. ஆமாம், பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சுத்தமாக தேன் வாங்கி விற்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நார்த் இந்தியாவிலேருந்து ஈஸியாக வந்து தேன் கிடைக்கிது. எல்லாம் நூற்றம்பது ரூபா நூற்றி முப்பது ரூபாய்க்கு வாங்கி கொண்டு வந்து இங்கே ஐநூறுரூவா அறநூறுவாய்க்கு விற்றுக்குறாங்க. ஆனால் வந்து அது தேன் கிடையாது சுத்தமாக. வந்து வடநாட்டில் இங்கிலீஷ் பேப்பர், நியூஸ் பேப்பர்லாம் பாருங்கள், எல்லாமே இந்த மாதிரி கார்ன் சிரப்பு, சிந்தட்டிக் சிரப்பு விற்கிறதுனால பார்த்திங்கன்னா தேனீ வளர்ப்பாளர்கள் அங்கே வந்து தேன் விற்காமல் கம்பெனிக்காரங்க வந்து ஈஸியாக கார்ன் சிரப்பை வாங்கி தேன் விற்றுட்டு போயிடுறாங்க. அவங்களாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கம்பெனி முன்னாடி தேனீ வளர்ப்பாளர்களை கட்டல் போட்டு படுத்துட்டு பெரிய போராட்டம் பண்ணிவிட்டு பெரிய பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்துடுது. அசல் தேனை விட டூப்ளிகேட் தேன் வந்து ரொம்ப நல்லா த தரமாக தயார் பண்ணிடுறாங்க சைனாக்காரங்க. அதனால நம்ம சொல்கிறது பார்த்திங்கன்னா பாட்டில் அடைச்ச தேனை வந்து நம்ம நம்பியே வாங்க முடியாது. அதனால தான் இந்த மாதிரி நேரடியாக எடுத்து வாங்க சொல்லி நம்ம சொல்கிறோங்க. நீங்கள் வந்து எந்த ஒரு தேனீ வளர்ப்பராக இருந்தாலும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து இன்னும் அடை கட்டி கொண்டு வர்றதுக்கு நம்ம ஒரு வருஷம் ஆகுங்க. ஒரு பெட்டிக்கு ரெண்டு செட் அடை செட் பண்ணுறது அப்படிங்கிற போது நம்மளுக்கு டைம் பிடிக்கும், ஒரு வருஷம் ஆகுங்க. நிறைய வந்து தேன் நம்மளுக்கு வீணாக போகுது. அதனால் அடை கட்டுறதுக்கு வந்து நிறைய தேனை குடிச்சிட்டு தான் அதனால் அடை கட்ட முடியும். அப்படிங்கிற போது இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை இருக்குதுங்க. அதனால் இப்போ இன்னும் பார்த்திங்கன்னா பல ஒரு தேனீ வளர்ப்பாளர்கள் வந்து நம்ம தேனே விற்க முடியாத அளவுக்கு பார்த்திங்கன்னா பண்ணிகிட்ருக்காங்க. அதை அடுத்த வீடியோவில் நான் என்னென்னு சொல்கிறேன். இந்த மிஷின் பார்த்திங்கன்னா சிம்பிளாக செட் பண்ணிவிட்டு அந்த மிஷின் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு பிடிச்சி போச்சு. நிறைய பேர் சொல்லி வேணும்னு கேட்டிருக்காங்க. நம்ம அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு வந்து நம்ம டைம் கிடைக்கிற போது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மிஷின் செஞ்சு கொடுக்குறோங்க. நம்ம வந்து பெட்டி பார்க்குறதுக்கு டைம் இல்லை. அதுவும் இப்போ வந்து நம்ம கோழி வளர்ப்பில் போயிட்டதுனால நம்மளுக்கு வந்து சுத்தமாக டைமே கிடைக்க மாட்டேங்குது.
ஊற்றி பாருங்கள். பத்தலைன்னா மறுபடியும் ரெண்டு அடை போட்டு சுற்றிக்கலாம். கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ வரும்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா நம்ம அவங்களுக்கு ஒரு நாலு பாட்டில், ஆறு கிலோ பாட்டில் நாலுங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து சேம்பல் பாட்டில் வச்சுக்கிறோம். அடி மிஷினில் வச்சுருங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம அறுத்து எடுத்த பிசுறு பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி அந்த வேக்ஸு, மெழுகு, அந்த மகரந்த பொடிகள், ப்ரப்போலிஸ் வருங்க. இதில் வந்து கருப்பாக வர்றது வந்து ப்ரப்போலிஸ். அடையில் இருக்கிற ப்ரப்போலிஸ் வந்து இந்த இதில் வந்துடுது. இந்த ப்ரப்போலிஸ் பார்த்திங்கன்னா இந்த கொசு தேனையுமே ஸ்டிங்லெஸ் பீ ஹனியுமே இத்தாலியன் பீ ஹனியும் எடுத்து ப்ரப்போலிஸ் வந்து கலெக்ட் பண்ணுதுங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா உலக அளவில் நம்மளுக்கு இத்தாலியன் பீ ஹனியுமே ஸ்டிங்லெஸ் பீ ஹனியும் வந்து அந்த அளவுக்கு நல்லா ரேட்டுக்கு போயிட்டுருக்கு. இந்த கஸ்டமர் இப்போ தான் வாங்குறாங்களா, முதல்ல வாங்கியிருக்காங்களா? இப்போ தான் புதுசு புது கஸ்டமர். அப்படியே ஊரில் நம்ம பார்த்திங்கன்னா யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் எல்லாம் ஒரு கஸ்டமர் பார்த்துட்டு நிறைய கஸ்டமர் வர்றாங்க. ஊற்றி நிறைய ஊற்றிரு, கழுத்தளவுக்கு ஊற்றிடுவாங்க. முப்பது கிராம் சேர்ந்து வருது. இந்த ஸ்கேல் வந்து இருபது கிலோ கேஜி ஒன்லின்னு எழுதியிருக்கிறாங்களா, அது முப்பது கிலோவெல்லாம் இந்த ஸ்கேலில் வைக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக அதை எழுதியிருக்கிறாங்க. நிறைய பேர் கேட்டாங்க. இருபது கிலோவுக்கு மேலே அந்த ஸ்கேலில் வந்து நம்ம வைக்கக்கூடாது, கெப்பாசிட்டி அவ்வளவுதான். அதுக்காகத்தான் நம்ம இதில் எழுதிடுங்க. ஐநூறு கிலோவுக்கு நாற்பத்து கொஞ்சம் தான் அதிகமாக வருது. இருபது கிராம் வந்து நம்மளுக்கு அதிகமாக கொடுக்குறோம். தேன் அப்படியே மகரந்தம் கலந்து வருது பாருங்கள். தேன் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அப்படியே அந்த மகரந்த தூள் வந்து கலந்து போகிறது அப்படியே தெரியுது பார்த்தீங்களா? நல்லா மூடி போட்டு டைட் பண்ணிவிட்டு ஈர துணியில் மேலே லீக்கேஜ் இருக்கிறத தொடச்சிக்கோங்க. நம்ம பெரிய மவுத் இருக்கிற பாட்டில் ஊற்றினா என்ன பண்ணுதுனாக்கா நம்மளுக்கு வந்து பார்சலில் உடச்சிட்றாங்க. அது ஒரு பிரச்சனைங்க. ஏன்னா அந்த சின்ன பாட்டில் எல்லோ கலர் மூடி போட்ட மாதிரி பாட்டிலுக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பாட்டில் ஊற்றிக்கலாம். அந்த பார்சலில் வந்து நிறையா உடஞ்சி போகுது, அது ஒரு பிரச்சனை. அப்புறம் வீட்டில் கொண்டு போய் வச்சாலும் தட்டி குழந்தைய தட்டி விட்டுறதுனாக்க நிறைய தேன் போ வீணாக போயிடுதுங்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து இந்த மாதிரி பாட்டில் தான் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம வந்து கடையில் வைக்கிறதுக்கு அழகாக இருக்குது, நீட்டாக இருக்குது, சோவாக இருக்குதுன்னு சொல்லி அந்த மாதிரி போட்டோம்னா கஸ்டமர் வந்து இந்த மாதிரி பாட்டில் தான் வேணுங்கிறாங்க. இது வந்து நம்மளுக்கு ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த சேம்பிள் ஊற்றி வச்சுக்கிறாங்க. இதில் தேனில் வந்து ஏதாவது பிரச்சனை ஆகுது அப்படிங்கிறத பார்த்துக்கறக்காக நம்ம வந்து சேம்பிள் ஊற்றி நிறைய ஊற்றி இருக்கட்டும்.
நம்ம இது பார்த்திங்கன்னா நீட்டாக வந்து நம்ம சுத்தமாக கைவிடாமல் எடுத்து நம்ம பேக் பண்ணியாச்சு. இதே மாதிரி தான் நம்ம எல்லா தேனுமே இதே மாதிரி தான் எடுக்கிறோங்க. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லாமே அட்டைப்பொட்டி எல்லாமே ஆர்டர் பண்ணியாச்சுங்க. ஒவ்வொன்று வந்து நம்ம பார்த்திங்கன்னா அட்டைப்பொட்டி ஆர்டர் பண்ணிவிட்டோம். பக்கத்துலேயே நம்ம கிராமத்துக்கு பக்கத்துலேயே செஞ்சு கொடுக்குறாங்க. இத்தனை நாள் தெரியாமல் இருந்தது. இப்போ எல்லா பாட்டிலுக்கும் அளவு கொடுத்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி சொல்லியாச்சு. அவங்க வந்து மொத்தமாக தான் கொடுக்குறாங்க. குறைஞ்சது வந்து ஒரு ஐநூறு பீஸ் தான் கம்பெனியில் கொடுக்குறாங்க. நம்ம அதை வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறோங்க. மற்றவங்க வந்து ஒரு அஞ்சு பீஸு, பத்து பீஸு, ஐம்பது பீஸு, நூறு பீஸ் வேணுங்கிறத பார்த்திங்கன்னா என்னுடைய நம்பரை கூப்பிட்டிங்கனாக்கா உங்களுக்கு வேணும் நம்ம பார்சல் அனுப்பி வைக்கிறேங்க. இந்த அட்டைப்பெட்டியை அடுத்த டைம் பாருங்கள், வந்து உங்களுக்கு நீட்டாக எப்படி வந்திருக்குது அப்படிங்கிற பார்த்து ஒரு வீடியோ எடுத்து போடுறேங்க. கூட வந்து மூங்கில் குருத்தும் அவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தேன் பயன்படுத்துறது எப்படி, பதப்படுத்துறது எப்படி அப்படிங்கிற நோட்டீஸ் எல்லாமே வச்சு கொடுத்துட்றோமுங்க. நம்ம எல்லாமே யூடியூப்பில் வந்து பழைய வீடியோ எல்லாமே சொல்லியிருப்போங்க. இப்போ வந்து மறுபடியும் புதுசாக வந்து ஒவ்வொரு கஸ்டமருக்கு வந்து தெரியாது அப்படிங்கிறனால நம்ம சொல்லிகிட்டே வர்றோம். இந்த பார்சல் பார்த்திங்கன்னா எப்படி தான் நல்லா பேக் பண்ணி கொடுத்தாலுமே உடச்சிட்றாங்க. இப்போ அதனால தான் வந்து அடுத்த டைம் பார்த்திங்கன்னா பைப்பிலே அட்டைப்பெட்டி போட்டிருக்கிறோம், கெட்டி அட்டைப்பெட்டி போட்டிருக்கிறோம். அதை எப்படி என்ன எப்படி உடைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாங்க. மேலே ரிங்கு மாதிரி நல்லா சுற்றிக்குங்க, அப்போ தான் வந்து உடையாமல் இருக்குது. இந்த பார்சல் அனுப்புகிறவங்க, கொரியரில் அனுப்புகிறவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக கையாளணும். இந்த மாதிரி நிறைய வந்து டேமேஜ் பண்ணோம்னாக்கா நம்ம வருங்காலத்தில் வந்து பார்சல் கொரியரை அனுப்ப முடியாத சூழ்நிலை ஆகி போயிடும். அந்த ஒரு சில இப்போ செய்கிற பணியாட்கள் தவறுனால வந்து மொத்தமாகவே கொரியர் பேரும் பார்சல் பேரும் கெடுதுன்னு வச்சுங்களேன். எல்லா நபர்களும் அந்த மாதிரி இல்லை, ஒரு சிலர் பண்ணுற தவறால் தான் மொத்தமாக கொரியருக்கும் பார்சலுக்கும் மொத்தமாகவே பேர் கெடுது. இப்போ பார்சல் கொரியர் தேனை அனுப்புறதுனால வேண்டான்னு பயப்படுறாங்க பார்சல் க இப்போ கஸ்டமர் வந்து. அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு பொருள் நம்மக்கிட்ட கொடுத்துருக்குறாங்க, கொண்டு போய் கண்டிப்பாக அக்கறையாக ஒப்படைக்கணும் அப்படிங்கிற கருத்து வந்து எல்லாருக்குமே இல்லை. ஏதோ ஒரு பொருள் வந்திருக்குது, அவங்க போய் கையில் கொடுக்குற அவ்வளோதான். அது உடஞ்சா என்ன, வீணாக போனால் என்ன அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம வந்து டோட்டல் வெயிட் போட்டுறோங்க, ரெண்டு எட்நூற்றி முப்பது. இப்போ நம்ம நாலு பாட்டில் அனுப்புவாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பார்சலில் உடஞ்சிருது, மூணு பாட்டில் தான் இருக்குது அப்படி நல்லா கம்ப்ளீட் வருங்க. அதனால ஒட்டுமொத்த வெயிட்டும் நம்ம போட்டு பார்சலுக்கும் எழுதி கொடுத்துட்றோம். மேலே பார்த்திங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டி அது மேலே ஒரு ஒயிட் கலர் செல்லோ டேப் ஒட்டிடுறோங்க. அப்புறம் அது மேலே நம்ம வந்து மார்க் பண்ணி விட்டுறோம். இந்த மாதிரி மார்க் பண்ணிடுறோங்க. ஏன்னா அதை பிரிக்க முடியாது, மாற்ற முடியாது அப்படிங்கிறதுனால. அவ்வளோதான், நம்ம பார்சல் எனக்கு வந்து இதை அனுப்புகிறோங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.